Hello, hello friends and viewers of Push channel, subscribers, non-subscribers, just viewing and going without subscribing by forgetting themselves, and future subscribers, for you, உங்களுக்கு எல்லாமே ஒரு நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கேங்க. இப்போ தான் 30ஆம் தேதி, மார்ச் 30ஆம் தேதி, ஒரு 4 நாளுக்கு முன்னாடி வச்சுக்கோங்களேன், நான் காசி வாரணாசி போயிருந்தேங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் இல்லை என்னை பற்றி? நான் ஒரு super senior citizen and right leg கொஞ்சம் ஒரு டிஃபர்மிட்டி, ஒரு ரெண்டு காலு வந்து பூமி தொடாதுங்க. ரைட் லெக் வந்து ஒரு 1 இன்ச்சு ஷார்ட் இருக்கும். ப்ளஸ் ஹிப்பு ஜாயிண்டில் ஒரு ஸ்டீல் பிளேட் வச்சுருக்காங்க. அதனால் அந்த கால் வந்து லெஃப்ட் லெக்குக்கு இருக்கிற ஸ்ட்ரென்த்து வேறு இருக்காது. ஸோ அது ஒரு டிஃபர்மிட்டி இருக்குது. நான் I walk with some support, ஒரு சிங்கிள் க்ரட்சியோ இல்லை ஒரு ஸ்ட்ராங் ஹேண்டு வாக்கிங் ஸ்டிக்கோ இல்லைன்னா யாராவது உங்கள் மாதிரி ஒரு நல்ல உள்ளத்தை இருக்கிற ஒரு மனிதனோட சப்போர்ட் உள்ளவோ இந்த காலம் போயின்னு இருக்கு, நல்லா போயின்னு இருக்கு. I am not worried or I am not depressed. I am enjoying my golden years of my life. Super senior citizen வேறு சூப்பர் சீனியர் சிட்டிசனான்னு சொல்கிறாங்க, உங்களுக்கு தெரியும் இல்லையா? தெரியும். So I am alone also, single, living alone. எல்லாம் மேலே போய் சேர்ந்துட்டாங்க என்னை விட்டுட்டு. நான் மட்டும் தனியாக ஒரு ரூமில் நாலு செவருக்குள்ளே ஏதோ காலம் தள்ளிட்டு இருக்கேன். இப்போது காலம் தள்ளிட்டு இருக்கேன்னா நல்லா சின்ன சின்ன என்னால் முடிஞ்சது எந்த டைமில் எந்த ஏஜில் சின்ன சின்ன ஷார்ட் ஷார்ட் வீடியோஸ் பண்ணி மக்களை என்டர்டெயின் பண்ணுறதுக்கோ, அவங்களுக்கு ஒரு ஃபன் மூமெண்ட்ஸ் கொடுக்கறதுக்கோ, இல்லை ஒன்றும் ஒரு இன்ஃபர்மேஷனோ நாலெட்ஜ் கொடுக்கறதுக்கோ இந்த மாதிரி சின்ன சின்ன வீடியோஸ் பண்ணி உங்கள் முன்னாடி வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நல்லா வியூவர்ஷிப்பெல்லாம் சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லா இப்போ இருக்க ஆதரவு. ஆனால் பார்த்துட்டு அப்படியே ஒரு ஃபர்கெட்ஃபுல்னஸ், ஒரு இக்னோரண்ட்டாக ஃபர்கெட்ஃபுல்னஸில் மறந்துட்டு அது லைக் சப்ஸ்கிரைப் பண்ணணும் மனசில் இருக்கு, ஆனால் கை வர மாட்டேன்றது. ஸோ நல்ல உள்ளத்தை ஃப்ரெண்ட்ஸ், I am really grateful for your ஆதரவு. நல்லா பார்க்குறங்க, வியூவர்ஷிப் நல்லா இருக்குது. அட் the same time எனக்கும் ஒரு சின்ன சப்போர்ட், ஒரு ஹாப்பினஸ் கொடுக்கலாம் இல்லையா நீங்கள்? ஸோ அதனால் தயவு செஞ்சு like and subscribe. If possible, like, share, subscribe and hit the bell button is my ஒரு humble request. Please kindly do it. Okay, so let us see this video.
கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல் வருவதில்லை. கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல்
See this girl. How அப்படியா அப்படியா கண்கள் ஆ
வருவதில்லை. கண்கள் படாமல் கைகள் தொடாமல்
ஸோ கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல் வருவதில்லை அப்படின்றாங்க. நீங்கள் அதுக்கு you endorse it, அதுக்கு உங்கள் சம்மதமாக? இப்போல்லாம் இந்த இன்டர்நெட்டில் சோஷியல் மீடியாலவே சாட்டிங் பண்ணிவிட்டு அதிலவே காதல் வளர்த்துட்டு அப்புறம் ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிறாங்களே, அது எப்படிங்க? சரி, இருக்கட்டும். நான் இன்னொரு செய்தி சொல்லலாம்னு இருக்கேன் உங்களுக்கு. ஒரு 30th March என்ன முதல்ல ஸ்டார்டிங்கில் இன்ட்ரடக்ஷனில் சொன்னா இல்லையா, ஒரு 4 நாளுக்கு முன்னாடி 30th March 2025 நான் வந்து காசி போயிருந்தாங்க. இந்த ஏஜில் இந்த with this deformity in my leg Kashi போயிருந்தேன். அது உங்கள் மாதிரி நல்ல உள்ளத்தில் இருக்கிற குட் ஹார்ட்டட் பீப்புள் சப்போர்ட்டோட போயிருந்தாங்க. அந்த லாஸ்ட் மந்த்தும் மகா கும்பக்கே போயிருந்தாங்க. பிப்ரவரி 20, 21 2 நாள். 19th night போயிட்டு 19th இருந்துட்டு 20th இருந்துட்டு 21st மூணாவது நாள் திரும்பி வந்தாங்க. அது last year, sorry, last month February Maha Kumbh Prayagraj. இப்போ 30ஆம் தேதி அன்றைக்கி காசி போயிருந்தேன். காசி போய் அந்த ஈவினிங் என்ன பண்ணேன்னா, அந்த what is that, அந்த கோவில் பக்கத்தில் ஒரு காட் இருக்கு, அந்த காட்டில் போய் கங்கா ஸ்நானம் பண்ணிவிட்டு அந்த காட்லவே கங்கா ஸ்நானம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து கங்கா ஹாரதி பண்ணிட்டு இருந்தாங்க. கங்கா ஹாரதியும் பார்த்துட்டு அங்கே கடைக்காரங்க கிட்ட கேட்டேன். அப்போ by the time 8, 8:15 ஆகிடுது டைமு, ஈவினிங், 30ஆந்தேதி, 4 நாளுக்கு முன்னாடி. ஸோ எது வரைக்கும் தரிசனம் ஓப்பனாக இருக்கும் கடவுளை, காடு, காசி விஸ்வநாதர்னு கேட்டேன். சார், 10:30 வரைக்கும் ஓப்பனாக இருக்கும் சார், நீங்கள் போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. சரி, ஒரு 8:20, 8:30 அந்த ரேஞ்சில் கோவிலுக்குள்ளே போனேன் வித் வாக்கிங் ஸ்டிக் அண்ட் அதெல்லாம். என்னை பார்த்த உடனே, என் ஏஜ், என்னோட கஷ்டம், ஃபிசிக்கல் ப்ராப்ளம் இதெல்லாம் பார்த்த உடனே அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கார்ட்ஸு என்னை வந்து ரிசீவ் பண்ணிவிட்டு டைரெக்டாக சாமிக்கிட்டேயே கூட்டின்னு போயிட்டாங்க. அந்த காசி விஸ்வநாதர் வந்து ஒரு ஸ்கொயர் டைப்பில் ஒரு எவ்வளோ, ஒரு 2 மீட்டர்ஸ் ஸ்கொயர்னு வச்சுக்கோங்களேன். உதாரணம் உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறேன், கரெக்டாக நான் அளவு பண்ணல. அது ஒரு டிப்பு மாதிரி இருக்குங்க, கீழே பள்ளமாக இருக்குது, ஸ்கொயர் மீட்டரு நார்மலாக. அதில் வந்து நடுவில் வந்து சிவலிங்கம் இருக்குது. அதுதான் காசி விஸ்வேஸ்வர். ஸோ ஆல்மோஸ்ட் என்னை வந்து ஒரு 1 மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் கூட்டின்னு போனாங்க அந்த சிவலிங்கம், அந்த சுவாமி இருக்கிற இடத்துக்கு. அப்புறம் நல்லா ப்ரேயர் பண்ணேன். என்ன ப்ரேயர் பண்ணேன்னா, என்னோடய வியூவர்ஸுக்கும் என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைபருக்கு, நான் சப்ஸ்கிரைபருக்கு, ஃப்யூச்சர் சப்ஸ்கிரைபருக்கு உங்கள் சுவாமி காசி விஸ்வேஸ்வரா, உங்கள் லவ்வு, உங்கள் பிளெஸ்ஸிங்ஸு அபண்டண்ட்டாக என்கிட்ட கொடுங்க. நான் I will carry it and share it to my well wishers, friends and my channel supporters. So I am distributing, I am sharing the abundant love and blessings of Kashi Vishweshwar to all of you. It will be with you throughout your life. Kashi விஸ்வேஸ்வரோட blessings, love உங்கள் கூட, உங்கள் ஃபேமிலியோட உங்கள் லைஃப் ஃபுல்லாக இருக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு எல்லாமே இருக்கும். நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும், சுபிட்சமாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும். Only one thing is I told him, sir, அது காஷி விஸ்வேஸ்வர், you give The strength and courage to my friends and channel well-wishers to face or to meet the challenges with courage, conviction and love அப்படின்னு கேட்டேன். அவர் கிராண்ட் பண்ணிட்டார். He has granted that. So this is all for you, all for you. I am sharing it to all of you. Thank you. Please like, share and subscribe. It is your contribution to the society. Thank you. God bless you all.
காதல் வருவதில்லை. கண்கள் படாமல் கைகள் தொடாமல் காதல் வருவதில்லை.